இந்த வாரம் என்னென்ன படம் பார்க்கலாம்? ஜென்ம நட்சத்திரம். ஆமாம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தக்காளி சீனிவாசன் என்ற ஒரு இயக்குனர் தயாரிப்பாளர் இயக்கி நடித்த ஒரு திரைப்படம். அப்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. இவ்வளோ வருடங்கள் கழித்து வந்தாலும் கிட்டத்தட்ட ரீமேக்கா அப்படின்னா சில விஷயங்கள் மட்டும் எடுத்திருக்காங்க. ஆனால் படப்பிடிப்பாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், அந்த இதர தொழில்நுட்ப கலைஞர்கள், இப்போ உள்ள இளைஞர்கள், இப்போ உள்ள காலகட்டத்தை தவிர கதைகளை மாற்றி அற்புதமாக கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்றும் இல்லை, ஒரு அரசியல்வாதி, அந்த எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன் வரும்பொழுது என்னென்ன வந்து அதை கொடுக்கறது லக்ஷ்மி கொடுக்க நடைமுறை எப்பொழுதுமே. அந்த லக்ஷ்மி கொடுப்பதற்காக அவருடைய பிஏ, ஒரு நேர்மையான பிஏ, சம்பளத்தை தவிர வேறு யார் என்ன பண்ணாலும் பிஏவை கண்டினியூ பண்ணுறதுனாக்கா அந்த யாருக்கு இருக்கிறாரோ அவருடைய மனநிலை அறிந்து தான் பண்ணணும். அப்படி ஒரு மனிதர் இருக்கிறார். இப்படி ஒரு நேர்மையான மனிதருக்கு ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை ஹார்ட்டில் ஆப்ரேஷன், வழக்கமாக ஒரு சீரியஸான மேட்டர், அதை ஹார்ட் ஆப்ரேஷன் எடுத்திருக்காங்க. அது ஓட்டம் வச்சு ஆப்ரேட் பண்ண இல்லைன்னா புள்ள இறந்துடும். ஒரே பெண்ணு இருக்குது. ஆமாம், இதுக்காக என்ன பண்ணுறாருன்னா அந்த பிஏ என்ன பண்ணுறாருன்னா கேட்குறாரு. கேட்டானே, என்னையா இந்த மாதிரி ஒரு புள்ள தானையா, அதுக்கே ஏன் அவ்வளோ ரூபா செலவு பண்ணணும், நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்சம் செலவு பண்ணணும், ரெண்டு பேரும் இருந்துட்டாக்கா செத்து போச்சுனாக்கா ஒரே ஒரு நாள் சேர்ந்ததுன்னா அற்புதமான புள்ள வரும், இதுக்கேன்னு ஒரு அசால்ட்டாக சொல்கிறார். யார்? வேலராமூர்த்தி. அரசியல்வாதிகளுக்கென்று இப்பொழுது திரைப்படங்கள் நடிப்பதற்கென்று பிறவி எடுத்த ஒரு மனிதர் அவர் சொல்கிறார். இப்போ என்ன செய்வோம், யார் அந்த என் பிள்ளையை காப்பாற்றணும், ஒரே புள்ள வாழ்க்கையில். இப்போது நம்ம காளி வெங்கட் என்ன செய்கிறாருன்னா அந்த பணத்தை கொண்டு போய் மறைத்து விடுகிறார். இதான் அந்த மறைத்ததை இவர் எடுத்தாரா, யார் எடுத்தார், யார் பயன்படுத்தினார், அதற்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து தீர்வு என்னங்கிறதா மொத்த கதை. ஆனால் அடிப்படை இது ஒரு horror film, thriller, action, sentiment இதெல்லாம் சேர்ந்து வருது. அரவிந்தாக்ஷன் அந்த இதை என்ன செய்கிறாருன்னா அதை ஹீரோவாக பண்ணியிருக்கக்கூடிய அந்த பு புது ஹீரோவில் மூணாவது படம் அவருக்கு. அவர் இந்த படத்தில் ஒன்றி இருப்பது மட்டுமில்லை, ரொம்ப இன்வால்வ் ஆகி செய்கிறார். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர், இன்னும் சொல்ல போனால் பேய் கதைகள்னு சொல்லும்பொழுது இந்த கதையை வந்து அழகாக அரசியல் கூட இணைச்சிருக்காங்க. இதில் காளி வெங்கட் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து வந்து இதில் இருக்கக்கூடிய முனிஷ்காந்த், யார் யார் அந்த பணத்தை எடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள், அதனால் என்ன விளைவுகள், முனிஷ்காந்தால் ஒரு பர்சனு. இதை போல் அவருடைய மனைவி மல்கோத்ரா இருக்காங்கல்ல, malvi malhotra, அவர் வந்து ஒரு மாசமாக இருந்து அபார்ஷன் ஆகுது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த பேய்ங்கிறதுனால அந்த ஆக்ஷனு, அந்த எஃபெக்ட்ஸ், நிறைய பேர் எஃபெக்ட்ஸுக்கு மியூசிக்கும் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடுறோம். அந்த எஃபெக்ட்ஸ் டா டூ குத்து பஞ்சு கிஞ்செல்லாம் பண்ணுறாங்கள, அந்த மேட்ருகளை வந்து இது அழகாக ஜுடிஷியலாக கையாளுன்னு சொல்லுவோம்ல, தேவைக்கு ஏற்ப கையாளுறது மிக அழகாக கையாண்டிருக்காங்க. இது பிள்ளைகள். அடுத்த டைரக்டர் யாருன்னாக்கா மணிவர்மன். ஆமாம், அதை இணைச்சிருக்காது, பேய்க்கிறது தான். அதை முந்தி முந்தி அரசியல் இணைச்சி அது ஒரு ஆக்ஷனை போட்டு ஒரு த்ரில்லராக கொண்டு போய் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்படுத்து சிரத்தை எடுத்து மண்டைய கதை நல்ல கசக்கி புழிஞ்சிருக்கிறார். ஆமாம், தேவையான கொடுக்கணும், என்கிட்ட உட்கார வைக்கணும். அந்த டிப், அந்த சேர் டிப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த டிப் மூமெண்ட்டுன்னு ஆரம்பத்துலேருந்து எண்டு வரலையுமே கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான். அடுத்தாப்புல என்னாச்சுனாக்கா இவர் மியூசிக் யாருன்னா சஞ்சய் மாணிக்கம். ஆமாம், எப்போதும் ஆக்ஷன் த்ரில்லரில் வந்து அந்த மியூசிக் என்பது பெரிய லெவலில் கை கொடுக்கும். அந்த கையை கொடுக்கறது நம்பி இருந்தவரை கைவிடவில்லை, நன்னாவே செய்திருக்கிறார். அது மாதிரி வந்து டிஓபி கேஜி ரத்தீஷ். ஆமாம், இந்த டிஓபி அந்த மியூசிக்கும் கேமரா விளையாடும், விளையாண்டாத ஆக்ஷன் என்பது ஒரு பக்கம் தான், இவர்கள் விளையாடுற விளையாட்டு தான். இவர்கிட்ட ஒரு சின்ன இது என்னென்னா, ஒரு பாலடைந்த பங்களா, அது கொண்டு பணத்தை கொண்டு கைப்பற்றிருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, லைட்டிங் வரணுமே தவிர full light, tube light, halogen லைட்டை போட்டுட்டு ஹேலஜன் லைட்டு டியூப் லைட்லாம் சுற்றிலும் தெரிகிற அளவுக்கு செய்திருக்கிறார்கள். அது படத்தில் ஒரு குறையில்லை, ஆடியன்ஸுக்கு வந்து கொடுக்க வேண்டிய என்பதை பண்ணியிருக்காங்க. அது அது பெரிய மேஜராக பார்த்துக்கிட்டு அதுக்கு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க வேணாம். படம் என்பது கருத்தோட்டத்தில் அதெல்லாம் மறைந்து விடு. நம்மள மாதிரி குறுக்கு சால் ஓட்டுற ஆட்கள்லாம் அது என்ன குறை கண்டுபிடிக்கலாம், இதை என்ன குறை கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறப்ப தான் தெரியுது தவிர மற்றபடி கதையோட ஓட்டத்துக்கும் இந்த லைட்டுகள் இருக்கிற லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு, சீரியல் செட்டை போட்டுக்கிட்டு பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் தடை இல்லை, பார்த்துக்கலாம். எடிட்ரு குரு சூர்யா பேரலாக எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத எடிட்டிங் வந்து ஒரே இடத்துல ஒரு இடத்துல தான் எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் மேலே, ஒரு பக்கம் கீழே, ஒரு மாடியில் இதெல்லாம் நடக்கும்போது அந்த பேரலாக கொடுத்து வரும்பொழுது ரொம்ப அழகாக அந்த ரித்தமிக் எடிட்டிங்னு பேர், இது நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை குழந்தைகளுடன், பெற்றோர்களுடன், பிள்ளைகளுடன், நண்பர்களுடன், காதலன் காதலி கூட தாராளமாக பார்க்கலாம். கொடுத்த காசுக்கு பழுதில்லாமல் பயன் இருக்கும். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.